ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம ஏரியா கிளைமேட் பார்த்தீங்கன்னா மழை தாங்க பெய்யுது. நேற்றுக்கு நைட்லாம் நல்லா மழை பெஞ்சிச்சு. இப்போ காலையில் சிலு சிலுன்னு சாரல் இருக்குது. அதனால் வாசலில் கோலம் போட முடியல. அடுத்து கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா மழை கொஞ்சம் கூடுதலாயிருச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேனக்கிழங்கு புளிக்குழம்பு தாங்க வைக்க போகிறேன். சேனக்கிழங்கு நறுக்கிறதுக்கு முன்னாடி கையில் நல்லா தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டு தோலெல்லாம் சீவிட்டு குட்டி குட்டியாக நறுக்கிட்டு நல்லா கழுவிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். புளி கொஞ்சம் அதிகமாக ஊற போட்டிருக்காங்க. ஒரு லெமன் சைஸ்லேருந்து கொஞ்சம் பெரிய சைஸ் புளி. இது காரக்குழம்பு வைக்கலாம், இது வந்து பொரியல் பண்ணலாம், வறுவல் பண்ணலாம். இந்த மாதிரி சேனக்கிழங்குல நிறைய சமையல் வந்து பண்ணலாம். எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. இதுக்கு புளிக்குழம்பு பொடி மட்டும்தான் எடுத்திருக்கிறேன். சாம்பார் பொடி போடணுன்னாலும் போடலாம், ஆனால் நான் புளிக்குழம்பு பொடி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு கடுகு போட்டுட்டு வெந்தயமும் போட்டுட்டு, வெந்தயம் சேர்க்கறது நல்ல மணமாகவும் நல்ல ருசியாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வெந்தயமும் போட்டுட்டு, அது கூடவே இதுக்கு முழுக்க முழுக்க சின்ன வெங்காயம் தாங்க சேர்க்குறேன். பெரிய வெங்காயம் சேர்க்கலை. சின்ன வெங்காயம் சேர்த்தோன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக 2 பச்சை மிளகாவை கீறி போட்டிருக்கேன். கருவேப்பிலை இதையும் போட்டு வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி சேர்த்துருக்கேங்க. ஏன்னா புளி அதிகமாக எடுத்துருக்கிறதுனால தக்காளி ஒன்றே ஒன்று போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்க்குறேன். கல்லுப்பு சேர்த்துட்டு மஞ்சள் பொடி, வத்தல் பொடி இதெல்லாம் அந்த வெங்காயத்திலே போட்டு வதக்கிட்டு இதுக்கு ஒரு மசாலா கூட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய், சின்ன சீரகம், புளிக்குழம்பு பொடி இதெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் மொத்தமாகவே அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். நான் எப்போதுமே இந்த மசாலா கூட்டு ரெடி பண்ணும்போது தேங்காவோடு சேர்த்து இந்த மசாலா பொடியெல்லாம் அரைச்சிருவேன். அப்படி நம்ம அரைச்சி வைக்கும்போது டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்குங்க. அதனால தான் அரைச்சி எடுக்கிறது. இப்போது நறுக்கி வச்சுருக்கிற சேனக்கிழங்கையும் அதோடு சேர்த்து நல்லா வதக்கணும். அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதக்கணும். லைட் லைட்டாக வதக்கி விட்டுட்டு மஞ்சள் பொடி, வத்தல் பொடி அதையும் இதோட சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்க மசாலா கூட்டையும் அதோட வதக்கி கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடணுங்க. குக்கரில் கூட 2 விசில் வச்சு இறக்கணுன்னா கிழங்கு வந்து சீக்கிரம் வெந்துடும். நான் வந்து இப்படியே அடுப்புலேயே வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக, ஏன்னா அடுப்பில் வந்து நிறையா தீ கிடந்துச்சா சரி அப்படியே வச்சிடலான்ட்டு இந்த மசாலா கூட்டையும் அதோட சேர்த்து வதக்கணுங்க. புளி கரைச்ச தண்ணி இதோட சேர்த்து ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்கணும். குக்கரில் வச்சோன்னா கொஞ்சம் குயிக்காக வேலை முடியும். 2-3 நாளாக பனி விழுந்துட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சடனாக மழை ஆரம்பிச்சிட்டு இன்றைக்கி ஃபுல்லாக மழை தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா காலையிலே நல்லா மழை ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த சேனக்கிழங்கு புளிக்குழம்பை இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம வீட்டில் கூட இப்போ தோசை தான் காலையில். தோசைக்கு தான் இந்த சேனக்கிழங்கு குழம்பே நான் வச்சுருக்கேன். கிழங்கெல்லாம் வெந்தவுடனே லாஸ்ட்டாக இறக்குறதுக்கு முன்னாடி மல்லி இலையும் போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கணும். ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே have a nice day. Thank you.